என் இனிய நட்புறவுகளுக்கு வணக்கம். இன்று உலக சர்க்கரை நோய் தினம். இது போன்ற தினங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல முடியாது. இந்த சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு வழியை சொல்ல முடியும். அதற்காக தஞ்சை ரோகிணி மருத்துவமனையினுடைய நிர்வாக இயக்குனரும் சக்கராப்பள்ளி ரஜியா மெடிக்கல் சென்டரினுடைய நிர்வாக இயக்குனரும் சர்க்கரை நோய் நிபுணருமான டாக்டர் எம் ஏ ரசாக் ஜானி அவர்களை உலக சர்க்கரை நோய் தினத்தை முன்னிட்டு ஒரு விழிப்புணர்வுக்காக சந்திக்க உள்ளோம். வாங்க டாக்டரை பார்ப்போம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இந்த உலக சர்க்கரை நோய் தினத்தில் உங்க சந்திக்கிறதுல நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த சர்க்கரை நோய் விழிப்புணர்வு பற்றி உங்களுடைய கருத்தை கொஞ்சம் பகிர்ந்துக்கிறதுக்காக ஆசைப்படுறோம்.
கண்டிப்பா. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். இன்று உலக நீரிழிவு தினமாக அனுசரிக்கப்படுகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் வெவ்வேறு முழக்கங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த ஆண்டு உலக நீரிழிவு தினத்தின் கருப்பொருள் பிரேக்கிங் பேரியர்ஸ் பிரிட்ஜிங் கேப்ஸ், அதாவது தடைகளை உடைத்தல், இடைவெளிகளை குறைத்தல் என்பதாகும். இந்த தீமானது அனைத்து நோயாளிகளுக்கும் அவர்களின் பின்னணி அல்லது இருப்பிடத்தை பொருட்படுத்தாமல் நீரிழிவு பராமரிப்பு மற்றும் தரமான சிகிச்சை தடையின்றி கிடைப்பதின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதாகும். உலகெங்கும் பல மில்லியன் மக்கள் இந்நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின் ஆய்வின்படி உலகத்திலேயே அதிகமாக இருபத்தோரு கோடி பேர் இந்நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இது நகர்ப்புறங்களை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பாகும். இது கிராமங்களையும் சேர்த்திருந்தால் இந்த எண்ணிக்கை இன்னும் பல கோடிகளை எட்டும். கட்டுப்படுத்தப்படாத நீரிழிவு நோய் நம் உடலில் உள்ள அனைத்து இரத்த குழாய்களையும் பாதிக்கிறது. இதனால் இதய நோய்கள், குறிப்பாக மாரடைப்பு, பக்கவாதம், சிறுநீரக செயலிழப்பு, விழித்திரைகளின் பாதிப்பால் கண்கள் பார்வை பறிபோகும் ஆபத்து மற்றும் கால்களில் நரம்பு சேதம், இதன் காரணமாக தொடு உணர்வு, உஷ்ணம் மற்றும் குளிர்ச்சி உணர்வுகள் குறைந்து போவதால் கவனத்திற்கு வராத புண்கள் ஏற்பட்டு கால்களையே இழக்கும் உடல் நல சிக்கல்களுக்கு வழிவகுக்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த சிக்கல்களை தடுப்பதில் ஆரம்பகால கண்டறிதல் மற்றும் சரியான அணுகுமுறை மிகவும் தேவையானதாகும். இரத்தத்தில் சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டிற்குள் வரும் வரை உங்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி வாரம் ஒரு முறையோ அல்லது அதற்கும் குறைவாகவோ பரிசோதனைகளை செய்து கொள்ளவும். குறைந்தபட்சம் மாதம் ஒரு முறையாவது மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்ளவும். மாதங்களுக்கு ஒரு முறை சிறுநீரக செயல்திறன் அறியும் பரிசோதனையும் செய்து கொள்ள வேண்டியது அவசியம். வருடம் ஒரு முறை கொழுப்பு நிலை பரிசோதித்தல், நீரில் புரதம் வெளியாகிறதா என்பதை கண்காணித்தல், கண்கள் பரிசோதனை, பற்கள் பரிசோதனை, நரம்பு மண்டல பரிசோதனை, கால்கள் பரிசோதனை மற்றும் இசிஜி அண்ட் இகோ பரிசோதனை ஆகியவற்றை செய்து கொள்வது மிக அவசியம். உடல் எடையை குறைப்பதில் தீவிர ஈடுபாடு வேண்டும். சுறுசுறுப்பாக செயல்படுங்கள். உடற்பயிற்சி இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைப்பதுடன் எடை குறையவும் உதவுகிறது. உங்கள் கால்கள், கண்கள், வாய், சருமம் அனைத்திற்கும் கவனம் தேவை. இவற்றின் ஏதேனும் பிரச்சனைகளை உணர்ந்தால் உங்கள் மருத்துவரிடமே செல்லுங்கள். பிறருக்கு சிபாரிசு செய்யப்பட்ட மருந்துகளோ அல்லது சுய மருத்துவமோ அல்லது மறுபரிசீலனை பரிசீலனையின்றி அதே மருந்துகளை நீண்ட நாட்கள் தொடர்ந்து உட்கொள்வதோ மிகவும் ஆபத்தானது.
நீங்கள் கருவுற்றிருந்தால் மாத்திரைகளுக்கு பதிலாக இன்சுலினை கொண்டு சர்க்கரையை கட்டுக்குள் வைப்பதால் ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்க முடியும். நோய் கட்டுப்பாட்டில் மருந்துகள் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் மருத்துவர் கூறும் வாழ்க்கை நடைமுறை மாற்றங்கள் என்பதை கவனத்தில் கொள்ளவும். நீரிழிவு விழிப்புணர்வு மற்றும் தடுப்பு பற்றிய செய்திகளை தொடர்ந்து பரப்புவோம். Control diabetes, empower life. உங்கள் கவனத்திற்கு மிக்க நன்றி.
இன்று சர்க்கரை நோய் தினத்தை முன்னிட்டு நமது மருத்துவர் சர்க்கரை நோய் நிபுணர் டாக்டர் எம் ஏ ரஜாக் ஜானி அவர்கள் சர்க்கரை நோய் பற்றிய ஒரு நல்ல விழிப்புணர்வை தந்தார்கள். டாக்டர் அவர்களுக்கு நன்றி. நமது ஸ்மைல் மீடியா நட்புகளுக்கு நன்றி, வணக்கம்.